அதுக்கப்புறம் ஸ்விக்கி எப்படி இது பண்ணிட்டு வந்தோன்னா அதே தான் zomato வில் என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குதோ எல்லாத்தையும் அவரே வந்து அப்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எனக்கு டிஷர்ட்லேருந்து பேக்லேருந்து எல்லாத்தையும் அவரே வர வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு உடனே சாயந்தரம் நீ காலைல சொல்கிறான், சாயந்தரம் வேலைக்கு போகணுமான்ட்டான். எனக்கு தெரியாது, நான் 9வது தான் படிச்சிருக்கேன். எனக்கு லொக்கேஷன் இதெல்லாம் எனக்கு பார்க்க தெரியாது, ஓரளவுக்கு எனக்கு இங்கிலீஷ் அதிகமாக தெரியாது. பையன் தான் எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டு கூடயே அதுலேருந்து இது வரைக்குமே கம்பல்சரி வர ஆரம்பிச்சிட்டான். உடனே ஒரு நாள் நைட்டு வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு.
ஓ,
ஹார்ட் அட்டாக் வந்து நைட் 2:45 ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. சுற்றிக்கு சொந்த பந்தங்களாம் இருந்தாங்க, யார்ட்டையுமே எதுவுமே சொல்லாத, பசங்கள்கிட்ட மட்டும் சொல்லிவிட்டு ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு வந்து படுத்துருக்கிறாரு. படுத்துருக்கும்போது நான் பசங்களை ஸ்கூலுக்கு அழைக்க போயிட்டேன். அழைக்க போகலான்னு வாசலை தாண்டிட்டு போகிறேன், படுத்துருக்க மனுஷனுக்கு இந்த கையும் காலும் ஃபுல்லாக எல்லாம் இழுத்துக்குச்சு. அப்புறம் ஒருத்தவங்க சொன்னாங்க, ஹாஸ்பிட்டல்லாம் போகாதம்மா, கடவுள் மேலே பாரத்தை போட்டு வீட்டிலேயே இருக்கட்டும், பார்க்குற வரைக்கும் பாருமான்னு. ஒரு 3-6 மாதம் பார்த்துக்கிட்டேன். டாய்லெட் போகிறதுலேருந்து சாப்பாடு ஊட்டுறதுலேருந்து எல்லாமே நான் தான் செய்ய வேண்டியது இருந்துச்சு. கொஞ்சம் சேஃப்டிக்கு இருந்ததெல்லாம் எடுத்து செலவு பார்த்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு நல்லா பார்த்தேன். 3:45னா 4 மணிக்கு ஆன் பண்ணுவேன். விடிய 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 3-4 மணி வரைக்கும் ஓட்டுவோம். அவன் வந்து அந்த 1 hour தான் தூங்குவான். மதியம் அவருக்கு சாப்பாடு அம்மா ஹோட்டல் சாப்பாடு தான் வாங்கி தருவேன். 5 ரூபா சாம்பார் சாதமும் தயிர் சாதம் 3 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தேன்னா அவருக்கு அதோட முடிச்சுக்குவேன்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவங்கள பத்தி சொல்லணும்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீயா நானால பேசி அம்மாவும் பையனும் பயங்கரமா வைரலா இருந்தாங்க. அவங்க ஒரு சேனல்ல கொடுத்த இன்டர்வியூல SS Hyderabad biryani கடையில பிரியாணி சாப்பிட்றதா அந்த பையனோட ஆசை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த பிரியாணி கடை அவங்கள கூப்பிட்டு 365 நாளும் இலவசமா பிரியாணி சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை கேட்கும் போது நமக்கே நெகிழ்ச்சியா இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு நம்ம கூட முத்துலட்சுமி அம்மா தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. அந்த வீடியோ பார்க்கும்போது எங்களுக்கே மனசுக்கு அவ்வளோ நிறைவா இருந்துச்சு. சொல்லுங்க, உங்களுக்கு எப்படிமா இருந்துச்சு அவங்க கூப்பிட்டு 325 நாளும் நீங்க பிரியாணி இலவசமா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது?
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என் பையன் வந்து இவ்வளோலாம் மனசில் ஆசை வச்சுருக்காங்கிறது எனக்கு அப்போ தான் தெரியும். சொல்லுவான், எனக்கு பிரியாணி வாங்கி கொடுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சம்பளம் வரும்போது பார்த்துக்கலான்னு சொல்லி தட்டி கொடுத்து இழுத்துட்டு வந்துடுவேன், பேச்சை மாற்றி இழுத்துட்டு வந்துடுவேன். ஆனால் வந்து அவர் டெய்லியும் பிரியாணி சாப்பிட்ணுன்னு சொன்னார். அப்போ தான் எனக்கு தெரியும். அப்போ அந்த ஓனர் கூப்பிட்டு எங்களை கடையில் இருக்கிற அத்தனை ஐட்டத்தையும் வர வச்சு உக்கார வச்சு பரிமாறி சாப்பாடு கொடுத்து டோக்கன்லாம் கொடுத்து, உனக்கு எப்பப்போ சாப்பிடுதோ அப்பப்போ நீ வாங்கி சாப்பிடுன்னு சொல்லி டோக்கன்லாம் கொடுத்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
பையன் வந்து உங்ககிட்ட என்ன சொன்னான் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த பிறகு?
நான் நினச்சே பார்க்கலம்மா எனக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி சொன்னான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுமான்னா. சரிப்பா, நம்ம கஷ்டப்பட்டதுக்கு இது நமக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான்
நீங்க எப்படிம்மா zomato ஓட்ட ஆரம்பிச்சீங்க?
ஃபஸ்ட்டு நான் ஸ்விக்கி தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். ஒரு மாதம் ஓட்டிகிட்டு இருந்தேன், அது எனக்கு செட் ஆகலை. அதுக்கப்புறம் பையன் தான் வந்து, இல்லைம்மா அதில் டைமிங் மிஸ் ஆனால் உன்னால் எதுவும் பண்ண முடியாதும்மா, zomato வில் அப்படி கிடையாது, எப்போ வேணாலும் ஆன் பண்ணிக்கலாம், உனக்கு பைசா வேணும்னா ஆன் பண்ணி ஓட்டுனா உனக்கு பைசாம்மா, பிரச்சனை கிடையாதும்மான்னு சொல்லி சொன்னான். அதுக்கப்புறம் ஸ்விக்கி எப்படி இது பண்ணிட்டு வந்தோன்னா அதே தான் zomato வில் என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குதோ எல்லாத்தையும் அவரே வந்து அப்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எனக்கு டிஷர்ட்லேருந்து பேக்லேருந்து எல்லாத்தையும் அவரே வர வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு உடனே சாயந்தரம் நீ காலைல சொல்கிறான், சாயந்தரம் வேலைக்கு போகணுமான்ட்டான்.
ஓ.
எனக்கு தெரியாது, நான் 9வது தான் படிச்சிருக்கேன். எனக்கு லொக்கேஷன் இதெல்லாம் எனக்கு பார்க்க தெரியாது. ஓரளவுக்கு எனக்கு இங்கிலீஷ் அதிகமாக தெரியாது. பையன்தான் எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டு கூடயே அதுலேருந்து இது வரைக்குமே கம்பல்சரி வர ஆரம்பிச்சிட்டான். இது வரைக்குமே கூட
எப்ப நீங்க போனாலும் உங்க கூட அவரும் வந்துருவாரு.
வருவான் கம்பல்சரி. நைட்டு வெள்ளி சனி ஞாயிறுனா கம்பல்சரி என் கூட இருப்பான். நைட்டு ஓட்டலாமா, நைட்டில் ஆர்டர் பார்த்தோம்னா கொஞ்சம் காசு அதிகமாக இருக்கும், ரோடு ஃப்ரீயாக இருக்கும், பிரச்சனை இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
என்ன காரணத்தால zomato ஓட்ட ஆரம்பிச்சீங்க? அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அதுக்கு முன்னாடி 24 வருஷம் நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான், வீட்டில் தான் இருந்தேன். பசங்களை பார்த்துக்கிட்டு பசங்களை ஸ்கூலில் கொண்டு போய் விடுறது, அழைச்சிட்டு வர்றது, இது மட்டும் தான் என் வேலை. சாப்பாடு செய்வேன், பிள்ளைங்க கேட்குறத செஞ்சு கொடுப்பேன், இது மட்டும் தான் என்னோடய வேலையாக வச்சுக்கிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து எம்டிசியில் கண்டக்டரு. 24 வருஷம் நல்லா லைஃப் நல்லா போயிட்டு இருந்துச்சு. நல்லா காசு பணம் எந்த குறையும் இல்லை, நல்லா தான் இருந்தோம். இப்போ லாஸ்ட்டு இயர் கொரோனா வந்துச்சு பாருங்கள். அப்போ வந்து எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. எங்கள் அம்மா இறந்து நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். என் சொந்த ஊர் வந்து பெரம்பலூர் பக்கத்தில் நொச்சியம். அப்போ நாங்கள் ஊருக்கு எங்கள் அம்மா டெத்துக்கு போயிருக்கும்போது கொரோனா போட்டதுனால அங்கேயே இருந்துட்டோம். அங்கேயே இருந்தோடனே ஒரு நாள் நைட்டு வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு.
ஓ.
ஹார்ட் அட்டாக் வந்து நைட்டு 1, 2:45க்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. சுற்றிக்கு சொந்த பந்தங்களாம் இருந்தாங்க, யார்கிட்டையுமே எதுவுமே சொல்லாத பசங்கள்கிட்ட மட்டும் சொல்லிவிட்டு இங்கே இருக்கிற டூ வீலரை அங்கே எடுத்துகிட்டு போயிருந்தோம். அந்த டூ வீலரில் உட்கார வச்சு எங்கள் ஊர்லேருந்து எங்கள் ஊருக்கு பெரம்பலூர் வரத்துக்கு 5 கிலோமீட்ரு வண்டியில் உட்கார வச்சு அவரை அழைச்சிட்டு ஹாஸ்பிட்டல் வந்தால் அப்போ தான் சொல்கிறாங்க அட்டாக் வந்திருக்கு இவருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் அதே கிளைய பெரிய ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அங்கே பார்த்தா உடனே ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொன்னோன்னே எவ்வளோ சார் ஆகும்னா இப்போ இமீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணி ஆகணுன்ட்டாங்க. ஒரு டம்ளர் தண்ணி கூட அவர் தூக்கக்கூடாது, தூக்குனா அவர் இதாகிடுவாருன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன சார் பண்ணலான்னா, இல்லை ஆப்ரேஷன் தான். இல்லைங்க நான் வந்து பரவாயில்ல, நான் வீட்டில் எல்லாத்தையும் பேசிகிட்டு வந்து நான் பண்ணிக்கிறேன், நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணுங்கன்னு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு, நம்ம இருக்கிறதெல்லாம் சென்னை தானே, இங்கே ஸ்பெஷலிஸ்ட் அழைச்சிட்டு விளாண்டுட்டு அங்கேருந்து நான் காரு புக் பண்ணி இங்கே இழுத்துட்டு வந்து பார்த்தேன்னா இங்கேயும் அதே தான் சொன்னாங்க. இங்கே பெரிய ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்தேன். பார்த்தா ஆமாம் ஹார்ட் அட்டாக்கு ஆப்ரேஷன் பண்ணால் அவரும் அதான் சொல்லிட்டாங்க. மாத்திரை மருந்து எல்லாத்தையும் சேர்த்து எல்லாம் 10 லட்சம் வந்துருன்ட்டாங்க. சரிங்க சார், நான் கூட்டு ஃபேமிலி நான் கலந்து பேசிட்டு நான் வரேன் சார்னு சொல்லிவிட்டு நான் அவரை அழைச்சிட்டு வந்துட்டேன். அழைச்சிட்டு வந்து அப்புறம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போனால் அங்கே அப்படின்னா அவரும் ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும். ஆனால் யாரும்மா சொன்னால் உடனே பண்ணணும், இல்லை சார் இந்த மாதிரி சொன்னாங்க சார்னு. உடனே அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, இல்லை ஆப்ரேஷன்லாம் இப்போதைக்கு பண்ண முடியாது, ஆப்ரேஷன் பண்ணால் அவர் இறந்துருவார். எங்கள் வீட்டுக்காரரை வச்சுட்டு தான் சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்ணால் இறந்துருவார் பரவாயில்லையாம்மா அப்படின்னாங்க. சார் நான் வாயிலே வயிற்றுல அழுதுகிட்டு அடிச்சுக்கிட்டு என்ன சார் பண்ணுறது, நான் என்ன சார் பண்ணுவேன்னா, நீங்கள் சொல்லுங்கள் சார், அதுக்கு நீங்களே நல்ல ஒரு முடிவு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவர் டாக்டர் பார்த்துட்டு உடனே இல்லை இது ஆப்ரேஷன்லாம் பண்ண முடியாது, அதனால் வந்து லைஃப் லாங் மாத்திரை தான் இவர் அப்படின்ட்டாங்க. அப்புறம் மாத்திரையிலேயே ஓடிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு வந்து படுத்துருக்கிறாரு. படுத்துருக்கும்போது நான் பசங்களை ஸ்கூலுக்கு அழைக்க போயிட்டேன். நான் அழைக்க போகலான்னு வாசலை தாண்டிட்டு போகிறேன். படுத்துருக்க மனுஷனுக்கு இந்த கையும் காலும் ஃபுல்லாக எல்லாம் இழுத்துக்குச்சு.
ஆஹா.
ஸ்ட்ரோக் வந்துருச்சு. ஸ்ட்ரோக் வந்தோடனே என்னால் ஒரு நிமிஷம் நான் நினைக்காததெல்லாம் நினச்சிட்டேன். நான் வீட்டுக்குள்ளேயே கத்துறேன், ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சே, என்னங்க என்னங்கன்னு கத்துறேன். ஒரு பொண்ணு தண்ணி தூக்கிட்டு போகிற பொண்ணு பார்த்துட்டு இந்த வீட்டில் ஏன் கத்துறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் ஓடியாந்து பார்த்தா கை கால் எல்லாம் இழுத்துட்டு போகுது. அவர் சுயநினைவே இல்லை, சுத்தமாக கொஞ்சம் ஓரளவுக்கு மென்டலாகவே ஆயிட்டாருன்னு வச்சுங்க, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. நான் அடையாளம் தெரில, பிள்ளைங்க அடையாளம் தெரில, என்ன பேசுகிறாங்க எதுவுமே தெரியல. அதுக்கப்புறம் இங்கேருந்து தூக்கிட்டு போய் நடு ரோட்டில் அங்கே போட்டு ஆட்டோ கிடைக்கல, ஆம்புலன்ஸ் வரல, எதுவுமே வரல. அதுக்கப்புறம் ஆட்டோவில் வச்சு மறுபடியும் ஓமந்தூரார் இழுத்துட்டு போனால் அங்கே போனோடனே சொல்லிட்டாங்க, இது இப்போ இல்லைம்மா, ஒரு மாதம் ஆனாலும் சரியாகாது, ஒரு வருஷம் ஆனாலும் சரியாகாது, அது மெல்ல மெல்ல தான் சரியாகும், நம்ம அவசரத்துக்கு எதுவும் சரியாகாதும்மான்னு சொல்லி அங்கே சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் வச்சுருக்கிறது வேஸ்ட்டுமானாங்க. அப்புறம் அங்கேருந்து அழைச்சிட்டு வந்து இங்கே ப்ரைவேட்லலாம் வச்சு யார் யார் எந்தெந்த ஹாஸ்பிட்டல் சொல்கிறாங்களோ அந்தந்த ஹாஸ்பிட்டலுக்குலாம் ஆட்டோவில் வச்சு அழைச்சிட்டு போவேன். அழைச்சிட்டு போய் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு எல்லாம் இது பண்ணேன், சரியாகிற மாதிரி இல்லை. அவங்க என்ன சொன்னாங்களோ அதான் சொன்னாங்க, பணம் தான் பிடுங்கினாங்களே தவிர இந்த டெஸ்ட் எடு, இப்போ இந்த ஹாஸ்பிட்டலை விட்டுட்டு இந்த ஹாஸ்பிட்டல் போனோன்னா அங்கே அந்த டெஸ்ட் எடுக்கணும், அவங்க கொடுக்குற டெஸ்ட் எடுக்கணும். மறுபடியும் இன்னொரு ஹாஸ்பிட்டல் போனோன்னா அவங்க கொடுக்குற டெஸ்ட் எடுக்கணும். இப்படியே போய்கிட்டே இருக்கும்போது அப்புறம் ஒருத்தவங்க சொன்னாங்க, ஹாஸ்பிட்டல்லாம் போகாதம்மா, கடவுள் மேலே பாரத்தை போட்டு வீட்டிலேயே இருக்கட்டும், பார்க்குற வரைக்கும் பாரும்மான்னாங்க. ஒரு 3-6 மாதம் பார்த்துக்கிட்டேன். டாய்லெட் போகிறதுலேருந்து சாப்பாடு ஊட்டுறதுலேருந்து எல்லாமே நான் தான் செய்ய வேண்டியது இருந்துச்சு. கொஞ்சம் சேஃப்டிக்கு இருந்ததெல்லாம் எடுத்து செலவு பார்த்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு நல்லா பார்த்தேன். பார்த்துட்டு ஒரு கட்டத்தில் கையில் பைசா இல்லை. ஒரு கட்டத்தில் ரொம்ப அடி வாங்க ஆரம்பிச்சிட்டேன்.
சேமிப்பெல்லாம் சரியாயிடுச்சு.
எல்லாம் காலி ஆயிடுச்சு. நான் வீட்டில் இருந்தேன், அவர் மட்டும் தான் வேலைக்கு.
ம்.
அவர் மட்டும் தான் வேலைக்குங்கும்போது நான் வந்து ஒன்றுமே நான் பண்ண முடியாது. அப்போ என்னோட கஷ்டம் வந்து இது எங்கே போனாலும் தீர போகிறது கிடையாது. ஆனால் அழுவேன். அந்த 6 மாதம் வீட்டில் இருந்தேன்னா அழாத நாள் இல்லை, அழாத நாள் பாவம் செஞ்ச நாள். அவ்வளோ அழுவேன். அழுதுகிட்டே உட்காந்துருப்பேன். அப்புறம் இந்த பையன் சொல்லுவான், ஏம்மா அழுவுறம்மா? இல்லை இப்போ அடுத்த கட்டம் நம்ம எதை நோக்கி போக போகிறோங்கிறதே எனக்கே தெரியல, பைசாவும் இல்லை, வாடகை கொடுக்கணும், சாப்பிட்ணும், இத்தனை இது நம்ம பார்த்தாகணும், என்ன பண்ண போகிறோமோ தெரியலையேன்னு சொல்லிட்டு அழுவேன். அப்புறம் ஒரு ஆஃபீஸுக்கு வேலைக்கு போனேன், எனக்கு செட் ஆகலை. அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் போய் கேட்டு வந்தேன், செட் ஆகலை. அதுக்கப்புறம் தான் ஒரு நாள் பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து, அம்மா இங்கே வா, நீ கவலைப்படாத, நான் இருக்கிறேன், நான் சொல்கிற வேலையை செய்யுமா, அதுன்னா உனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்குமான்னு சொல்லி சொன்னேன்.
நானும் சரி இது புள்ள சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு சரிப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் எனக்கு தெரியாது. நான் நீ ஏம்மா கவலைப்படுற, நான் உன் கூட வருவேன், உன் கூடயே இருப்பேன், அதனால் நீ கவலைப்படாமான்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் எனக்கு இந்த டெலிவரி எனக்கு கற்றுக் கொடுத்து பையன் அதுலேருந்து இது வரைக்கும் கூட வரான். கூட வந்தும் நான் வேலைக்கு போயும் ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம், சொல்ல முடியாத துயரம்னு வச்சுக்கோங்க. அவ்வளோ ஒரு கஷ்டம். அதான் நல்லா இருந்த குடும்பம் திடீர்னு வந்து இடையில இப்படி மாறினா அந்த குடும்பம் எப்படி தலை தூக்குங்கிற மாதிரி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பையன் பார்த்துட்டு ஒரே இதாக சொல்லிட்டான், அம்மா நீ எந்த வேலைக்கும் போகாத, மற்ற வேலைக்கெல்லாம் போனால் கை கட்டி பதில் சொல்லணும், இதில் அப்படி கிடையவே கிடையாதும்மா. அப்போ கூட ஸ்கூல் விட்டு வந்த பிறகு தான் என்னை வண்டி எடுக்க சொல்லுவான், நீயா போய் எடுத்துக்கிட்டு அவஸ்தைப்படாதம்மா அம்மா.
ஓ! காலைல இருந்து சாயந்தரம் வரைக்கும் வெயிட் பண்ணி அவர் வந்த பிறகு தான் 2 பேரும் போவீங்க.
ஆமாம், அவன் வந்த பிறகு தான் வேலைக்கு போவேன்.
ம்.
ஸ்கூலு 3:45க்கு விட்டுருவாங்க. 3:45க்குனா 4 மணிக்கு ஆன் பண்ணுவேன். விடிய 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 3-4 மணி வரைக்கும் ஓட்டுவோம். அவன் வந்து அந்த 1 hour தான் தூங்குவான்.
எப்படி ஸ்கூல் போறாரு, 1 மணி நேரம் தூங்கி?
1 மணி நேரம் தான் அவன் தூக்கமே 1 மணி நேரம் தான். விடுமா மாறும்போது அப்புறம் பார்த்துக்கலாமா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மான்னு சொல்லி சொல்லுவான். அந்த 1 மணி நேரம் 4 மணிக்கு வந்து படுப்பான். மறுபடியும் 5 மணிக்கு எழுந்திரிச்சு அந்த தூக்க கலக்கத்தில் டயர்லாம் தெரியாதே தூக்க கலக்கத்தில் எழுந்திரிச்சு கொடுத்த ஹோம்ஒர்க்லாம் எழுதிட்டு ஸ்கூலுக்கு டக்குன்னு கிளம்பிடுவார். ஆனால் கிளம்பும் போதே சொக்குவார், கீழே விழுவுவார். என்னடாண்ணா இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, டக்குன்னு போய் மூஞ்ச கழுவிட்டு உடனே ஸ்கூலுக்கு கிளம்பிடுவார். அதுலேருந்து இது வரைக்கும் என் பையன் கூட வந்துட்டு இருக்கிறான். அப்புறம் சாப்பாடுன்னு சொல்லப்போனால் ஓரளவுக்குலாம் நான் சாப்பாடுலாம் உயிர் வாழணும், பிள்ளைங்கள நல்லா வச்சுருக்கணும், உயிர் வாழணும். அம்மா ஹோட்டலில் இட்லி வாங்கி தான் சாப்பிடுவோம். 40 ரூபாய்க்கு இட்லி வாங்கினேன்னா அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாகவே அந்த இதை வச்சுக்குவோம் நாங்கள். மதியம் அவருக்கு சாப்பாடு அம்மா ஹோட்டல் சாப்பாடு தான் வாங்கி தருவேன். 5 ரூபா சாம்பார் சாதமும் தயிர் சாதம் 3 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தேன்னா அவருக்கு அதோட முடிச்சுக்குவேன். ஊருக்காக இருக்கா எதுவுமே இல்லை, அது அதே சாப்பாடு. வேறு என்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
நான் வேலைக்கு போகிறது வந்து வாடகை கொடுக்கறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் இதுக்கு இப்படியே பார்த்தோன்னா கேஸ் வாங்க முடியாது, அரிசி வாங்க முடியாது, மளிகை ஜாமான் வாங்க முடியாது, எதுவுமே வாங்க முடியாது. இப்படி போகும்போது அம்மா ஹோட்டல் இட்லி வாங்கினா காலைல ஆளுக்கு 3 இட்லி சாப்பிடுவாங்க, ஸ்கூலுக்கு 3 இட்லியே கட்டிட்டு போவாங்க. வரும்போது ஸ்கூல் சாப்பாடை வாங்கிட்டு வருவாங்க. அந்த சாப்பாடு இட்லி இதோட வச்சு எல்லாம் மேனேஜ் பண்ணிக்குவாங்க. இப்படி தான் என் கதை ஓடுது.
குழந்தைங்கலாம் எதுவும் கேட்காதாம்மா? ஸ்கூல்ல டிஃபன் பாக்ஸ் திறக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்ல இருந்து விதவிதமா கொண்டு வந்து சாப்பிடுவாங்க. இவங்க அம்மா ஹோட்டல் சாப்பாடு வாங்கிட்டு போய் சாப்பிடும்போது பசங்களுக்கு அந்த ஏக்கம் இருக்காது? அவங்க கிட்ட வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
ஆஹா, அதுங்களுக்கு கஷ்டம் தெரியும். ஆனால் எனக்கு இதுதான் வேணும் இதுதான் வேணும்னு கேட்காதுங்க. எனக்கு சோறாக்கி கொடுமா செய்யுமா எதுவுமே கேட்காது. அதுங்களே நான் இதையே எடுத்துகிட்டு போகிறேம்மா அப்படிங்கும். அப்புறம் ஸ்கூல் சாப்பாடு அங்கேருந்து வரும்போது நான் வாங்கிட்டு வரேம்மா, நீங்கள் முட்டைலாம் கொடுப்பாங்க சாப்பாடெலாம் இதும்பாங்க, நான் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்து நைட்டுக்கு நம்ம சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அதே சாப்பாடு அங்கேருந்து வாங்கிட்டு வருவாங்க. அந்த சாப்பாடோட இட்லியோட நைட்டுக்கு அந்த கதையை முடிச்சுக்குவேன். சாப்பாடு ஆக்க மாட்டேன்.
ம்.
சாப்பாடு ஆக்க என்கிட்ட பைசா இருந்தால் தானே நான் ஆக்குவேன். என்கிட்ட பைசாவே இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்? அப்போ சரி ஏதோ ஒன்று தின்னு பிள்ளைங்க வந்து சாப்பிட்டு உயிர் வாழணும், இந்த சமூகத்தில் எப்படியாச்சும் படித்து ஆளாக்கணுங்கிறதுனால இந்த பிள்ளைங்களுக்கு இப்படி தான் நான் வளர்ப்பு இப்படி தான் சொல்லி கொடுத்துருக்கேன். பெரிய பொண்ணு அதே தான்.
சாப்பாடு வந்து இது வேணும் அது வேணும்னு யாருமே கேட்க மாட்டாங்க. நான் என்ன கொடுக்குறேன்னா, நான் இன்னைக்கு விஷத்தை கலந்து கொடுத்தா கூட எதுவுமே கேள்வி கேட்காது, இது என்னம்மான்னு கேட்காது, அதை வாங்கி அப்படியே சாப்பிட்ருங்க. அதுதான் என் பிள்ளைங்க.
இந்த சின்ன வயசுல இவ்வளவு பக்குவம் அந்த குழந்தைங்களுக்கு எப்படி கத்துக் கொடுத்தீங்க?
அது என்னோட கஷ்டம், வாழ்வாதாரம், வேற வழி இல்லை. ஆனால் பிள்ளைங்கெல்லாம் அங்கே போகும் இங்கே போகும் எல்லாம் ஓடுங்க. இந்த பிள்ளைங்க விளாட கூட போகாது. விளாடனா ஸ்கூல் விட்டு ஸ்கூலில் விளாட்றாங்க பாரு, அதோட சரி. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துச்சுன்னா வீட்டில் இருக்கிற வேலைங்களை செஞ்சுக்கிட்டு ஆளுக்கு 3 பேரும் தலைக்கு ஒரு வேலை செஞ்சுருவாங்க. பையன் என் கூட வந்துடுவான். பெரிய பொண்ணுலேருந்து ஒருத்தி துணி துவைச்சா ஒருத்தி காய வைப்பா, ஒருத்தி மடிப்பா, அந்த மாதிரி பார்ப்பாங்க. தண்ணி இல்லை, அப்போ தண்ணியை எடுத்துகிட்டு வந்து ஊற்றணும். 3 பசங்களும் தண்ணி அடிச்சுட்டு வந்து ஊற்றுங்க. தண்ணி அடிச்சுட்டு வந்து ஊற்றிட்டு பாத்திரத்தெல்லாம் விளக்கிக்கிட்டு இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கும். இப்படி தான் இருக்குது.
இப்ப நான் 24 வருஷமா ஹவுஸ் ஒய்ஃபாவே இருந்துட்டீங்க. இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கீங்க. வேலைக்கு போயிட்டு இருந்த உங்க கணவர் இப்போ உடம்பு சரியில்லாம படுத்திருக்காங்க. அவங்க உங்ககிட்ட என்ன சொல்லுவாங்க இதை பார்க்கும்போது?
கவலைப்படாத, நான் வந்துட்டேன் பக்கத்தில், உனக்கு இன்னும் கொஞ்சம் காலம்தான் கஷ்டம், அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன்னா எல்லாத்தையும் நான் பார்த்துக்குவேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நான் வேலைக்கு போயிட்டு வந்தேன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே தண்ணி கொண்டு வந்து கொடுப்பாரு. இந்த கையோட தண்ணி கொண்டு வந்து கொடுத்து தண்ணியை குடி, எதாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படிம்பாரு. இந்த மாதிரி ரோட்டில் போனேன் இந்த மாதிரி இடிக்க வந்தேன்னா நேரம் சரியில்லைன்னா அப்படி தான் வரும், அதெல்லாம் தட்டி விட்டு போவாங்களாம், கத்தாத அப்படின்லாம் சொல்லி சொல்லுவார். ஃபஸ்ட்டு சாப்பிடும்பார், நல்லா தூங்கும்பார். இதுதான் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை. அதெல்லாம் இப்போ அதையும் தாண்டி வந்து நான் வேலைக்கு போயிட்டேன்னா உன்னை பழையபடியே உட்கார வச்சு நான் பார்த்துக்குவேன் அப்படிம்பாரு. அது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
உங்களது காதல் கல்யாணமா இல்ல அரேஞ்ச் மேரேஜா?
இல்லை அரேஞ்ச் மேரேஜ். எனக்கு எங்கள் தாய் மாமன் தான், எங்கள் அம்மாவோட கடைசி தம்பி. எங்கள் அம்மா வந்து பெரியவங்க பொண்ணு தான் நான். வீட்டில் பார்த்து தான் பேசி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நான் 9வது படிக்கும்போதே எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. எங்கள் அப்பா சாவர ஸ்டேஜில் இருந்தார். அதனால் வந்து வீட்டில் கேட்டு இந்த மாதிரி பண்ணி வச்சிடலாம், சாகும்போது பொண்ணு மாப்பிள்ளையாக பார்த்துட்டாச்சுதா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பேசி உடனே கோயிலில் தான் தாலி கட்டினாங்க. தாலி கட்டி உடனே எதுனாங்க ஒரு 2 மாதம் தான் எங்கள் அப்பா இருந்தார். 2வது மாதம் எங்கள் அப்பா இறந்துட்டார். அதனால் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, சின்னதுலேயே பேசுனது தான். அக்கா பொண்ணை வந்து சின்னவனுக்கு கட்டி கொடுத்துணுங்கிறது குடும்பத்தில் எல்லாரோட சம்மதம் தான். அதனால் இதை பேசி என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
இப்ப எப்படி போயிட்டு இருக்குமா?
இப்போ என்ன என்னோட குறை இன்னும் தீரலை, இன்னும் ஓடுறேன். இப்போ இந்த மாதம்லாம் ஆர்டர் ஒன்றுங்க சரி கிடையாது. இருந்தாலும் வந்து நேற்றுலாம் 12 ஹவர் லாகிங்கில் இருந்தேன். 700 சில்லறை தான் ஓட்டினேன்.
12 ஹவர் இருந்தே.
12 ஹவர் இருந்தேன். நேற்று 8 மணிக்கு வண்டி எடுத்தேன் காலையில். நைட்டு 12 மணிக்கு வீட்டுக்கு வந்தேன். 703 ரூபா தான் ஓட்டியிருக்கிறேன். இந்த வாரம் நான் ஓட்டினதே 3000 சில்லறை தான்.
ஆர்டர் இல்லை. ஆனால் அங்கங்கே உக்காந்து தெருவுலேயே உக்காந்து அங்கங்கே ஆர்டர் எப்போ போடுறான்னா காவை காற்று ஆர்டர் எடுத்து முடிச்சுட்டு வருவேன். அப்படி தான் இப்போ ஓடுது. இன்னும் என்னோடய குறை தீரல.
இப்போ பெரும்பாலும் ஆண்கள் நைட்ல ஓட்டுவாங்க, பிரச்சனை இருக்காது. ஆனா பெண்ணா இருந்துட்டு நைட்ல ஓட்டுறீங்க, சேஃப்டின்றது எந்த அளவுக்கு இருக்கு?
இல்லை, சேஃப்டிக்கெலாம் சூப்பராக இருக்குதும்மா. சேஃப்டிக்கெலாம் வந்து எந்த குறையுமே கிடையாது. இவன் வந்து இதுமா அவன் வந்து இதுமா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. போலீஸ்காரங்களாம் நல்ல மரியாதை தான். அம்மா பார்த்து போம்மா, நான் இங்கே தான் ரவுண்ட்ஸில் இருப்பேன், பார்த்து போம்மான்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்க சார், நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்ன சார் பயம் அப்படின்னு சொல்லிட்டு போவேன் நான். என் பையன் எனக்கு கூட இருக்கிறதுனால எனக்கு வந்து மெயினாக நான் வந்து பயப்பட மாட்டேன். என் பையன் சொல்லுவான் அப்பயும், பேயெல்லாம் வருமேம்மா அப்படிமா. என் பேய் என்னடா பேய், நீ நானும் தான்டா பேய், பேயெல்லாம் அப்படி ஒன்று கிடையவே கிடையாதுடான்னு சொல்லி சொல்லுவேன். எவ்வளோ இருட்டாக இருந்தாலும் இங்கேருந்து கீழ்ப்பாக்கம் போனாலும் சரி, இங்கேருந்து ஈக்காடுத்தாங்கல் உள்ளெல்லாம் போட்டான்னா அவன் கொஞ்சம் அப்படியே நடுங்குவான். நான் சொல்லுவேன், ஏய் தமிழா, அப்படி பேய்ங்கிறதே ஒன்று இல்லைடா, நீ நானும் தான் பேய், கவலைப்படாதடா அப்படி சொல்லி தான் அவனை நான் தேத்திக்கிட்டு வருவேன். அதனால் இப்போ அவனுக்கு நைட்டுங்கிறது அவனுக்கு சகஜமாயிடுச்சு. அந்த பயங்கிறதெல்லாம் இல்லை என் கூட வந்ததுனால.
இப்போ நீங்க டிவில வரதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ டிவில வந்ததுக்கு அப்புறம் இருக்கிறதுக்கும் எப்படிமா இருக்கு?
டிவியில் வராதுக்கு முன்னாடி என்னை யாருக்குமே தெரியாது. டிவியில் வராதுக்கு முன்னாடி நான் ஒரு ஃபுட் டெலிவரி, அவ்வளோதான். இந்த ஏரியாவில் இங்கே இருக்கிறேன், அவ்வளோதான் தெரியும். டிவியில் வந்ததுக்கப்புறம் என்னை நிறையா பேர் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் நீயா நானால வந்தீங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னைய இப்போ வந்து உலகம் முழுவதும் என்னைய வந்து அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறது இந்த neeya naana. உலகம் முழுவதும் எங்கெங்கே இருந்தால் எல்லாம் ஃபோன் பண்ணி, அக்கா நீங்கள் கவலைப்படாதீங்கக்கா, நாங்கள் இருக்கிறோம்க்கா, ஏன்க்கா அப்படி பேசுகிறீங்க, மச்சான் எப்படி இருக்கான்? ஒரு தம்பி உடனே ஃபோன் பண்ணி, அக்கா நல்லா இருக்கீங்களா, மச்சான் எப்படி இருக்கிறாங்கன்னு உரிமையாக கேட்குறது. இதெல்லாம் வந்து எனக்கு நான் டிவிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இத்தனை சொந்த பந்தம் எனக்கு கிடச்சிச்சு. என் கூட எங்கள் வீட்டுக்காரர் கூட பிறந்தவங்கள விட, என் கூட பிறந்தவங்கள விட, என் சொந்த பந்தத்தை விட நீயா நானாவுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் உலகத்தில் அத்தனை சொந்த பந்தமும் என்னை வந்து அவ்வளோ ஒரு பாராட்டு, என்னை வந்து நாங்கள் இருக்கிறோங்க்கா, நீ ஏன்க்கா கவலைப்படுற, மச்சான் எப்படி இருக்கிறாரு, பசங்க எப்படி இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு நல்லா உரிமையோட கேட்குறாங்க. அந்த உரிமை வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. அந்த உரிமை வந்து சொந்த பந்தம் மட்டும்தான் அப்படி கேட்கும். யாரோ எவரோ நான் என்னை பார்த்தது கூட இல்லை, ஆனால் வந்து டிவியில் பார்த்துட்டு என்னை கேட்கும்போது எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம். பரவாயில்ல, நம்மளை பற்றி நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கு, நம்மளை கேட்குறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டு.
இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டமெல்லாம் கூடிய சீக்கிரமே சரியாயிடுமா. அதனால மன தைரியத்தோட இப்போ ஓடுற மாதிரியே ஓடிட்டே இருங்க. எங்க சார்பாகவும் சரி, கடவுள் சார்பாகவும் சரி, உங்க கஷ்டம் எல்லாம் குறையணும்ட்டு நாங்க வேண்டிக்கிறோம்மா.
கட்டாயமா. ரொம்ப நன்றிம்மா.
நன்றிம்மா.
ரொம்ப நன்றி.